அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்துல உம்மை நோக்கி பார்க்க இந்த தருணத்தை எங்களுக்கு தந்த தயவுக்காக உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, நீர் உமது அடியானுக்கு கொடுத்த வாக்கின்படி உமது கிருபை என்னை தேற்றுவதாக என்று சொல்லப்பட்டபடி இந்த காலை வேளையில உம்முடைய கிருபையினால எங்களை தேற்றுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் 5வது அதிகாரம் 36வது வசனம். யோவானுடைய சாட்சியை பார்க்கிலும் மேன்மையான சாட்சி எனக்கு உண்டு. இயேசு கிறிஸ்து இங்க யூதர்களை தன்னை கொலை செய்ய முயற்சி செய்த யூதர்களை பார்த்து பேசுறாங்க. யோவானுடைய சாட்சியை பார்க்கிலும், யோவான் ஸ்நானகன் இயேசுவை குறித்து 1வது அதிகாரம் 29வது வசனம் 30வது வசனத்துல, இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி, அவர் எனக்கு பின்னாடி வந்தாலும் என்னை விட மேன்மை உள்ளவர் அப்படின்னு நல்ல சாட்சிய சொன்னாரு. ஆனா அதை விட மேன்மையான சாட்சி எனக்கு இருக்கு அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னார். அது என்னவெனில், நான் நிறைவேற்றும்படிக்கு பிதாவானவர் எனக்கு கற்பித்ததும் நான் செய்து வருகிறதுமான கிரியைகளே பிதா என்னை அனுப்பினார் என்று என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. யோவானுடைய சாட்சியை விட மேன்மையான சாட்சி என்னன்னா, பிதா எனக்கு என்ன கற்றுக் கொடுத்தாரோ அதை நான் செய்கிறேன், அந்த செயல்கள் பிதா என்னை அனுப்பினார் அப்படின்றதுக்கு அடையாளமா இருக்கு, அப்படி அது சாட்சி சொல்லுது அப்படின்னு சொல்றார். நிக்கதேமு கூட இயேசு கிறிஸ்துவின் இடத்துல வந்த போது 3வது அதிகாரம் 2வது வசனத்துல, ஒருவனும் தன்னுடைய தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்றார். அப்ப இயேசு கிறிஸ்து செய்த செயல்கள் அற்புதங்கள் எல்லாம் பிதா அவரை அனுப்புனான்றதுக்கு சாட்சி சொல்லுது. என்னை அனுப்பின பிதா தாமே என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். இப்ப அடுத்து ஒரு சாட்சி பிதாவே சாட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கு. மத்தேயு 3வது அதிகாரம் 17வது வசனத்துல இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்து வெளியே வரும்போது வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாச்சு, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் அப்படின்ற சத்தம் கேட்டுச்சு. மத்தேயு 17வது அதிகாரம் 5வது வசனத்துல மறுரூப மலையில வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்துச்சு, இவர் என் நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்தது. இதெல்லாம் பிதா இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். நீங்கள் ஒரு காலும் அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை கண்டதும் இல்லை. பிதாவினுடைய சத்தத்தை நீங்க கேட்கல, அவருடைய முகத்தை நீங்க பார்க்கல. அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசியாதபடியால் அவருடைய வசனம் உங்களில் தரித்திருக்கிறதும் இல்லை. அவர் அனுப்பின, பிதா அனுப்பின இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிக்கல, அதனால தேவனுடைய வசனம் உங்களுக்குள்ள நிலைத்து இருக்கல. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது அந்த வேத வசனம் நமக்குள்ள தரித்திருக்கும். தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான், அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு 1 யோவான்ல வாசிக்கிறோம். அப்ப வேத வசனம் நமக்குள்ள தரித்து இருக்கணும், அப்பதான் நம்ம பாவம் செய்யாம இருக்க முடியும். அப்ப இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கும் போது அந்த வேத வசனம் நமக்குள்ள தரித்திருக்கும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்கள். என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. இங்க அடுத்து ஒண்ணு சாட்சி கொடுக்குது, எதுனா வேத வாக்கியங்கள் ஆராய்ந்து பாருங்கள். பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல தீர்க்கதரிசிகள் மூலம் இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேக வெளிப்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல கூட இயேசு கிறிஸ்துவோடைய பிறப்பை குறித்து 9வது அதிகாரத்துல 6வது வசனத்துல வாசிக்கிறோம். இதெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்போது அதெல்லாம் என்னை குறித்து சாட்சி கொடுக்குது, அதனால உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கும், என்றென்றைக்கும் அவரோடு கூட வாழ போற வாழ்க்கை உண்டாயிருக்கும். வேத வாக்கியங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்குது. பழைய பாட்டு வசனத்தை நம்ம நல்லா வாசித்து ஆராய்ந்து பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவை குறித்த அநேக வெளிப்பாடுகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இருந்தும் உங்களுக்கு ஜீவன் உண்டாகும்படி என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை. இந்த யூதர்கள் இதெல்லாம் வேத வாக்கியங்கள் சாட்சி கொடுக்கிறது, யோவான் ஸ்நானகர் சாட்சி கொடுக்கிறாரு, இயேசு கிறிஸ்துவனுடைய கிரியைகள் சாட்சி கொடுக்குது, பிதா சாட்சி கொடுக்கிறாரு. எல்லாம் இருந்தா கூட இயேசு கிறிஸ்துவனிடத்துல வர்றதுக்கு அவங்களுக்கு யூதர்களுக்கு மனதில்லை. இயேசு கிறிஸ்துவனிடத்துல வரும்போது நம்ம ஜீவனை பெற்றுக்கொள்றோம். மரித்த நிலையில இருக்க நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை உயிர் பெறுகிறது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் மாறுகிறான்.
அந்த ஜீவன் நமக்கு உண்டாயிருக்கிறது. அந்த ஜீவன் நமக்குள்ள வரும்போது நம்ம புது சிருஷ்டியாய் மாறுகிறோம். ஆனா இவங்க வர்றதுக்கு அவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதுக்கு அவங்களுக்கு மனதில்லை. ஏன் அவங்க ஏற்றுக்கொள்ளல அப்படின்றதுக்கு காரணம் யோவான் 3வது அதிகாரத்துல 19வது வசனம், ஒளியானது உலகத்தில் வந்திருந்தும் மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே இந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணம். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். அப்ப அவங்களுடைய வாழ்க்கை பொல்லாததா இருக்கிறதுனால இயேசு கிறிஸ்துவனிடத்துல வர்றதுக்கு அவங்களுக்கு மனதில்லாம இருக்கு. நான் மனுஷரால் மகிமையை ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை. மனுஷர் என்ன பாராட்டணும், மனுஷர் என்ன கனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து நினைக்கிறது இல்லை. மனுஷரால் வர்ற மகிமைய அவர் ஏற்றுக்கொள்றதில்ல, ரிசீவ் பண்றது கிடையாது. உங்களில் தேவ அன்பு இல்லை என்று உங்களை அறிந்திருக்கிறேன். அந்த யூதர்களை பார்த்து சொல்றாரு, தன்னை கொலை செய்யணும்னு விரும்பின யூதர்களை பார்த்து உங்ககிட்ட தேவ அன்பு இல்லை, தேவனை நீங்க நேசிக்கல. நேசித்திருந்திருந்தா வேத வாக்கியங்களை அவங்க விசுவாசித்திருப்பாங்க, தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்துன்றத விசுவாசித்திருப்பாங்க. நீங்க தேவனுடைய அன்பு உங்ககிட்ட இல்லை. நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்தில் வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள். பிதாவோட பேர்ல நான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கேன், பிதா என்னை அனுப்பியிருக்காரு, என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க. ஆனா வேறொருத்தன் தன்னுடைய சொந்த நாமத்தினால சொந்த பேர்ல வந்தா அவனை ஏற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜனங்களை பார்த்து, யூதர்களை பார்த்து சொல்றாரு. அப்ப என்ன ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, கள்ள தீர்க்கதரிசிகளையும் கள்ள கிறிஸ்துக்களையும் அந்தி கிறிஸ்துவையும் நீங்க ஏற்றுக்கொள்வீங்க. அவங்க சுய நாமத்துல வர்றாங்க. தேவனாலே மாத்திரம் வருகிற மகிமையை தேடாமல் ஒருவராலே ஒருவர் மகிமை ஏற்றுக்கொள்ளுகிற நீங்கள் எப்படி விசுவாசிப்பீர்கள்? நம்ம எப்பயும் நம்மளுக்கு கனம் தேவனிடத்திலிருந்து மட்டும்தான் வரணும். நமக்கு பாராட்டு தேவன் மாத்திரம்தான் கொடுக்கணும். மனுஷரோட பாராட்டை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு விரும்புனா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க முடியாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, மற்றவங்க என்ன நினைப்பாங்க. இப்ப யூதர்கள்ல இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் ஏற்றுக்கொள்ளல. அப்ப மற்றவங்க மதிக்க மாட்டாங்களோ, மற்றவங்க தப்பா நினைச்சுக்குவாங்களோ அப்படிலாம் நினைச்சா அவங்க இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க முடியாது. பிதாவினிடத்தில் நான் உங்கள் மேல் குற்றம் சாட்டுவேன் என்று நினையாதிருங்கள். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, உங்களை நான் பிதா கிட்ட போய் இவங்க என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க அப்படின்னு குற்றப்படுத்துவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் நம்புகிற மோசேயே உங்கள் மேல் குற்றம் சாட்டுவான். நீங்க நம்பி இருக்கிறீங்கல்ல, அந்த மோசே தான் உங்களை குற்றம் சாட்டுவான். ஏன்னா மோசே மூலம்தான் இஸ்ரவேல் மக்கள் வழி நடத்தப்பட்டாங்க. மோசே மூலம்தான் அவங்களுக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அவங்க நம்பி இருந்த மோசே கூட உங்களை குற்றப்படுத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. நீங்கள் மோசேயை விசுவாசித்தீர்களானால் என்னையும் விசுவாசிப்பீர்கள். மோசேய நீங்க நம்புனீங்கன்னா என்னையும் என்ன செஞ்சிருப்பீங்க, விசுவாசித்திருப்பீங்க. அவன் என்னை குறித்து எழுதியிருக்கிறானே. ஏன்னா மோசே இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதியிருக்கிறாரு. அப்ப அதை நீங்க என்னை விசுவாசித்திருப்பீர்கள். மோசே உபாகமம் 18வது அதிகாரம் 18வது வசனத்துல இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லியிருக்காரு. உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். நான் அவருக்கு கற்பித்ததை எல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். 15வது வசனத்துல, உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உனக்காக உன் நடுவே உன் சகோதரிலிருந்து எழும்ப பண்ணுவார், அவருக்கு செவி கொடுப்பீர்களாக அப்படின்னு மோசே சொல்றத அந்த பகுதியில வாசிக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்துவை குறித்து மோசே எழுதியிருக்கிறாரு. அதனால மோசேய நீங்க நம்புனீங்கன்னா என்னையும் தேவனுடைய குமாரன்னு விசுவாசித்திருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அவன் எழுதின வாக்கியங்களை நீங்கள் விசுவாசியாமல் இருந்தால் நான் சொல்லுகிற வசனங்களை எப்படி விசுவாசிப்பீர்கள்? மோசே எழுதின அந்த வேத வாக்கியத்தையே நீங்க நம்பல, அப்ப நான் சொல்றதை எப்படி விசுவாசிப்பீங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து தன்னை கொலை செய்ய விரும்பின யூதர்களை பார்த்து, ஏன் அவங்க கொலை செய்ய விரும்பினாங்கன்னா, தேவனுக்கு சமமா தன்னை தன்னுடைய சொந்த பிதான் கூப்பிட்டதுனால, தேவனுடைய குமாரன் சொன்னதுனால அவரை கொலை செய்ய தேடினாங்க. அப்படிப்பட்ட யூதர்கள்ட்ட தான் தேவனிடத்திலிருந்து வந்தவன்றதுக்கு எதெல்லாம் சாட்சியா இருக்கு அப்படின்றத சொல்றத இந்த நாள்ல நம்ம தியானித்தோம். இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, யோவான் சொன்ன சாட்சியை விட மேன்மையான சாட்சி இருக்கு. அது என்னன்னா, பிதா எதற்காக இயேசுவ அனுப்புனாரோ அந்த சித்தத்தை நிறைவேற்றும்படியா என்னெல்லாம் பிதா கற்றுக் கொடுத்தாரோ அதை தன்னுடைய செயல்கள் மூலம் செய்து காட்டினார். அது இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் சாட்சி கொடுத்தது. பிதாவே சாட்சி கொடுத்தாரு. ஆனா அவருடைய சத்தத்தை நீங்க கேட்கல, அவரை நீங்க பார்க்கல. அடுத்து வேத வாக்கியங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுக்குது. ஆனா இவங்க இயேசு கிறிஸ்துவனிடத்துல வர்றதுக்கு மனதில்லை. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் மனுஷர்கிட்ட இருந்து வர்ற கணத்தை பெருசா ஏற்றுக்கொள்றதில்ல, உங்ககிட்ட தேவனுடைய அன்பு இல்ல, நான் பிதாவினிடத்துல இருந்து வந்தா கூட என்னை நீங்க ஏற்றுக்கொள்ளல, நீங்க தேவனிடத்திலிருந்து வர்ற மகிமையை மாத்திரம் தேடாம ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிமையை தேடுறதுனால என்ன உங்களால விசுவாசிக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. நான் உங்களை குற்றப்படுத்த மாட்டேன், பிதாவினிடத்துல மோசேய உங்களை குற்றப்படுத்துவாரு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மோசே இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதத்துல சொல்லி இருக்கிறாரு, நியாயப்பிரமாண புஸ்தகத்துல உபாகமத்துல சொல்லி இருக்கிறாரு. அதை நீங்க விசுவாசிக்கல, அதை விசுவாசிக்காதனால என்னையும் விசுவாசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றத இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரங்கள்ல நீங்க செயல்படுகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம். உம்முடைய ஆண்டவரே அன்பை நாங்கள் அறிந்து கொள்ளும்படியாய் எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே உம்முடைய அற்புதத்தை காண செய்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் இன்னும் உம்மை அன்பு செலுத்த உம்மிடத்துல விசுவாசியமாய் இருக்க எங்களுக்கு கிருபை செய்யுங்க. மனிதர்களிடத்திலிருந்து வருகிற கனத்தை நாங்க எதிர்பார்க்காம தேவனிடத்திலிருந்து வருகிற மகிமையை மாத்திரம் நம்பி இருக்கிறவர்களாய், உம்மை பிரியப்படுத்துகிறவர்களாய், சத்தியத்தை அறிந்து கொண்டவர்களாய், உமக்கு சாட்சிகளாய் வாழ கிருபை செய்யுங்க. தொடர்ந்து ஆவியானவர் எங்களோடு பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேத வாக்கியங்கள் மூலம் ஆண்டவரே இன்னும் நாங்க உம்மை அறிந்து கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து உம்மை விசுவாசித்து ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். நாங்களும் தேவனுடைய ராஜ்ய பணியில எங்களால் இயன்றதை செய்ய கர்த்தர் கிருபை தாங்க. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you.